ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இந்த வீடியோவிலைங்க ஒரு சூப்பரான ஒரு புதினா ரைஸ் செய்ய போகிறோம். குக்கரில் குட்டீஸ்க்கு lunch box கொண்டு போகிறக்கு ஒரு ஏற்ற ஒரு ரெசிபி. நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போது புதினா ஒரு 2 கைப்பிடி இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி ஒரு 4 துண்டு போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதில் வந்து ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. வதங்கட்டும். இப்போ நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். அதே டைமு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இதில் நாம ஆர்டிஃபிஷியல் மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ ஹெல்த்துக்கும் நல்லது. புதினா வந்து ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட புதினா அடிக்கடி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கேரட் 2 கேரட் நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் பட்டாணி ஒரு கைப்பிடி நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு மட்டும் ஆட் பண்ணுங்கள். அந்த தண்ணி ஊற்றி அலசி வைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உப்பு சேர்த்திக்கோங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி வராது. ஸோ அது தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பேஸ்ட்டு மட்டும் ஆட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் மேலே வந்தோடனே நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி ஒரு கலரி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி வைக்கும்போது நீங்கள் அந்த மிக்சி ஜார் கலந்த தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம். தண்ணி வச்சுக்கோங்க தேவையான அளவு. உப்பு நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக தான் போட்டோம். ஸோ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு காரம் இதே போதுங்க. 5 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம், இதே காரம் போதும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடிடுங்க. ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மணமான ஒரு புதினா ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். குட்டீஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.